அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் சாந்த சக்குபாய் என்ற திரைப்படமாகும். இப்படத்தினை ராயல் டாக்கீஸ் என்ற பட நிறுவனம் தயாரித்தது. இது ஒரு திரைப்பட விநியோக நிறுவனம் ஆகும். பிரபலமான மராத்திய நாட்டுப்புற கதை ஒன்றினை அடிப்படையாக கொண்டு திரைக்கதை எழுதப்பட்டு இந்த படம் தொடங்கப்பட்டது. இப்படத்திற்கு இயக்குநராக அன்றைய வெற்றி பட இயக்குனர் சுந்தரராவ் நட்கர்னி ஒப்பந்தம் செய்யப்பட்டார். வசனத்தினை அன்றைய வெற்றி பட வசனகர்த்தா கொத்தமங்கலம் சுப்பு எழுதியிருந்தார். இசையை துறையூர் ராஜகோபால் சர்மா அவர்கள் செய்திருந்தார். பாடல்களை பாபநாசம் சிவன் மற்றும் ராஜகோபால் ஆகியோர் எழுதியிருக்கிறார்கள். ஒளிப்பதிவை ஜித்தன் பானர்ஜி என்பவர் செய்திருக்கிறார். படத்தின் தலைப்பு பெண்மையை மையப்படுத்தி இருந்ததால் ஒரு சிறப்பு வாய்ந்த பெண்ணாக நம் படத்தில் நடிக்க வைக்கலாம் என்று தயாரிப்பாளரும் இயக்குனரும் முடிவெடுத்து ஏற்கனவே பல படங்களில் நடித்த நடிகைகளை நடிக்க வைத்து பார்த்ததில் அவர்களுக்கு திருப்தி இல்லாமல் போகவே, பிறகு அப்போது கர்நாடக திரையுலகில் வளர்ந்து வரும் பாடகி நடிகை அஸ்வத்தாமா என்பவரை நடிக்க வைக்கலாம் என்று முடிவெடுத்து அவரை ஒப்பந்தம் செய்தார்கள். அவர் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த சிந்தாமணி திரைப்படத்தில் நடித்துள்ளார் என்பதை நமது சினிமா கொட்டகையில் சொல்லியிருக்கிறோம். இந்த சாந்த சக்குபாய் திரைப்படம் சென்னையில் உள்ள நியூடோன் ஸ்டுடியோவில் படமாக்கப்பட்டது. அது மட்டுமன்றி வட இந்தியாவில் உள்ள பண்டரிபுரம் என்னும் கிருஷ்ணன் கோவிலில் நடைபெற்ற திருவிழாவில் ஒரு பாடல் காட்சியை படமாக்கினார்கள். தமிழ் சினிமாவில் முதன் முதலாக திருவிழாவில் படமாக்கப்பட்ட முதல் திரைப்படம் இந்த சாந்த சக்குபாய் திரைப்படம்தான். இனி இப்படத்தின் கதை சுருக்கத்தினை பற்றி பார்ப்போம். சக்குபாய் என்ற பெண்ணை சாரங்கபாணி என்ற தாய்க்கு பயந்த மணமகனுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். சாரங்கபாணியின் அம்மாவான சக்குபாயின் மாமியார் ஒரு கொடூரமான மனம் படைத்தவர். சக்குபாயின் கிருஷ்ண பக்தியை கடுமையாக எதிர்க்கிறாள். தன் மாமியாருக்கு பயந்து பாண்டுரங்கன் மீது மறைந்து மறைந்து பக்தி கொள்ளும் சக்குபாயை மாமியார் அடித்து உதைத்து சித்திரவதை செய்கிறாள். கடவுளை பற்றி எந்த நேரமும் பாடும் சக்குபாய்க்கு மிக கொடூரமான தண்டனையை தரும் எண்ணத்தில் ஒரே இரவில் கோதுமை மூட்டையை கொடுத்து அதனை அரைத்து மாவாக்க வேண்டும் என்ற தண்டனையை தருகிறாள். சக்குபாயோ பாண்டுரங்கனை எண்ணி அழுது மாவை அரைக்கும் பொழுது மயங்கி விழுந்து விடுகிறாள். உடனே பாண்டுரங்கன், அதாவது இறைவன், நேரில் வந்து அவரே மாவை அரைத்து வைத்துவிட்டு சக்குபாயை உறங்க வைத்துவிட்டு சென்று விடுகிறார். பக்கத்து ஊரான பண்டரிபுரத்தில் நடக்கும் கிருஷ்ணன் கோவிலின் திருவிழாவை பார்க்க செல்லும் சக்குபாயை மாமியார் அடித்து இழுத்து வந்து தூணில் கட்டி வைக்கிறாள். தான் விரும்பும் கடவுளை பார்க்க முடியவில்லையே என்று தூணில் கட்டப்பட்ட சக்குபாய் கடவுளை எண்ணி பாடுகிறாள். இதனை கேட்ட வைகுண்டத்தில் மனைவியுடன் இருக்கும் கடவுள் பாண்டுரங்கன் தன் மனைவி ருக்மணியிடம் அனுமதி கேட்டுவிட்டு பூலோகம் வந்து தூணில் கட்டப்பட்டுள்ள சக்குபாயை திருவிழாவிற்கு அனுப்பி வைத்துவிட்டு சக்குபாய் வேடத்தில் அந்த வீட்டில் மாமியார் சொல்லும் அனைத்து வேலைகளையும் செய்து மாமியார் மெச்சும் மருமகளாக இறைவன் பாண்டுரங்கன் அங்கு வாழ்ந்து வருகிறார். இப்போது திருவிழாவிற்கு சென்ற சக்குபாய் திரும்பி வந்ததும் தான் மீண்டும் வைகுண்டத்திற்கு செல்வதாக இறைவன் பாண்டுரங்கன் முடிவு செய்து இருக்கிறார். இந்த நிலையில் திருவிழாவிற்கு சென்ற சக்குபாய் கடவுளின் ஆலயம் சென்று கருவறை உள்ளே சென்று இறைவனை தரிசித்த சந்தோஷத்தில் இறந்தே போகிறாள். அவளை அந்த ஊரில் உள்ள பெரியவர்கள் அனைவரும் எடுத்து எரித்து விடுகிறார்கள். வைகுண்டத்தில் ருக்மணி தன் கணவன் பாண்டுரங்கன் இல்லாமல் தவிக்கிறாள். தன் கணவன் மீண்டு வர வேண்டுமென்றால் சக்குபாய் உயிரோடு வர வேண்டும் என்று மண்ணுலகம் வந்து சக்குபாயை உயிர் பெற வைத்து அவளை அவளின் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாள். இதனை அறிந்த இறைவன் பாண்டுரங்கன் சக்குபாய் வேடத்தில் இருந்து மறைந்து விடுகிறார். இப்போது வீட்டிற்கு வந்த சக்குபாயை அந்த ஊர் மக்கள் கோவில் திருவிழாவில் இறந்து போன விவரத்தை சொல்கிறார்கள். இதனை அறிந்த மாமியார் மீண்டும் கோபத்துடன் சக்குபாய் பேயாக வந்திருக்கிறாள் என்று அவளை மீண்டும் தண்டிக்கிறாள், கொடுமைப்படுத்துகிறாள். இதனை அறிந்த இறைவன் பாண்டுரங்கன் சக்குபாய் உருவில் தோன்றி குழப்பத்திற்கு முடிவை வழங்கி மாமியாரை திருத்துகிறார். இப்படியாக முடியும் இந்த படத்தில் முப்பது பாடல்களுக்கு மேல் இருக்கின்றன. ஒவ்வொரு காட்சியிலும் ஒவ்வொரு பாடல்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து வேடங்களும் பாடல்களை பாடி நடித்தன. இப்படத்தின் பாடல்கள் அடங்கிய கிராமபோன் டிஸ்குகள் தென்னிந்தியாவில் உள்ள பல தமிழ் மற்றும் தெலுங்கு மொழி பேசும் குடும்பங்களில் அதிகம் கொண்டாடப்பட்டு விற்பனை அதிகமாகவே இருந்திருக்கின்றது. இந்த சாந்த சக்குபாய் திரைப்படம் அனைத்து திரையரங்குகளிலும் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த படத்தை பெண்கள் தான் அதிகம் விரும்பி பார்த்திருக்கிறார்கள். காரணம், மாமியாரால் கொடுமைப்படுத்தப்படும் ஒரு மருமகளின் கண்ணீர் அனைவரையும் அழ வைத்திருக்கிறது. அது மட்டுமன்றி கடவுள் சக்குபாயாக மாறி வீட்டு வேலைகளை செய்யும் காட்சிகளை பெண்கள் ரசித்து பார்த்திருக்கிறார்கள்.
கதாநாயகியாக நடித்த அஸ்வத்தாமா மிக மிக அற்புதமாக நடித்திருக்கிறார். கதையின் சூழல்களுக்கு ஏற்றபடி தன் நடிப்பை வழங்கியிருக்கிறார். கடவுளை எண்ணி அழுது பாடும் நடிப்பிலும், மாமியார் எட்டி உதைக்கும் பொழுது கலங்கும் நடிப்பிலும், ஆண்டவனை எண்ணி உருகும் பக்தையாக மிக அற்புதமாக அபாரமாக பாடி நடித்து அனைவரையும் கவர்ந்திருந்தார். அனைத்து அபிநயங்களிலும் மிக மிக அழகாகவே இருந்தார் அஸ்வத்தாமா அவர்கள். அவரின் கணவராக நடித்த கே சாரங்கபாணி அவர்கள் மிக மிக யதார்த்தமாக பேசி நடித்துள்ளார். நகைச்சுவை நடிப்பில் கொடிகட்டி பறந்திருக்கிறார் இந்த திரைப்படத்தில். இந்த படத்தில் கொடுமைக்கார மாமியாராக பன்னிபாய் என்ற நடிகை மிக அற்புதமான வில்லத்தன நடிப்பை சிறப்பாக வழங்கியுள்ளார். இந்த சாந்தா சக்குபாய் திரைப்படம் பதினாறாயிரத்தி ஐநூறு அடியில் எடுக்கப்பட்டு இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது அன்று வெளியாகி சூப்பர் ஹிட்டாகவே ஓடி வசூலை வாரி குவித்திருக்கிறது. இதுவரை இந்த சாந்த சக்குபாய் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.